நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் ஆறு ஆறு. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். ஹல்லேலூயா. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். பிரியமானவர்களே, இந்த எறும்பினிடத்துல என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? எறும்பினிடத்துல ஒரு ஞானமுள்ள ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். குளிர்காலத்துல அதுக்கு வின்டர் டைம்ல அதுக்கு உணவு காணப்படாது, அதற்கு தேவையான உணர்வை உணவை அது கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி அது என்ன பண்ணுகிறது? அந்த உஷ்ணமான நேரத்துல, அந்த வெயில் காலத்துல அது சேகரித்து வைக்கிறத சேகரித்து வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். எறும்பினிடத்துல அந்த காணப்படுகிற ஞானம், அந்த ஃபினான்ஷியல் ஹேண்டிலிங், அதற்கான ஞானம். ஹல்லேலூயா. பொருளாதாரத்தை கையாளுவதற்கு நமக்கு ஞானம் தேவை. அநேக நேரத்துல புத்தீனமாய் செலவு செய்த நாட்கள் உண்டு. தேவையற்ற செலவுகள், வீண் செலவுகள், ஆண்டவன செலவுகள் நமக்கு வேண்டாம். எனக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, நாங்கள் ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும். நீர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, நீர் கொடுக்கிற அந்த கனிகளை, அந்த கைகளின் பிரயாசத்தை நாங்கள் ஞானமாய் செலவு செய்ய, ஞானமாய் அதை ஆண்டவரை சேர்த்து வைக்க, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் இருக்கணும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, புத்தீனமாய் ஆண்டவரே செலவு செய்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ ஆயிரங்கள், சிலர் லட்சங்கள், சிலர் கோடிகளை நஷ்டப்படுத்தி இருக்கிறீங்க. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, எங்கள் தொழில்ல, எங்கள் குடும்பத்துல, அன்றாட வாழ்க்கையில ஞானமாய் செலவு செய்யணும். ஆண்டவரை சேர்த்து வைக்கிறவர்களாய் ஆண்டவர் எங்களை மாற்றுங்க. எறும்பிடத்துல கற்றுக்கொள்ளுகிற அந்த ஒரு ஞானம் எங்கள் வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்துல ஆண்டவரை காணப்படணும், காணப்படணும். பெற்றோரா இருக்கிறீர்கள், நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த ஞானம் வரணும். சிறு வயதிலேயே அந்த பணத்தை குறித்ததான பண மதிப்பை அறிந்து செலவு செய்யணும். பணத்தை குறித்து அந்த ஒரு வேல்யூ தெரியணும். வேல்யூ தெரியாம வளர்த்துறாதீங்க. அதற்கு ஞானத்தை கேளுங்க, அதற்கு ஞானத்தை கேளுங்க. ஆண்டவரே, அது ஒரு டென் ருபீஸா இருந்தாலும் ஆண்டவரே அதை ஞானமாய் செலவு செய்ய, அதை ஜாக்கிரதையாய் நாங்கள் செலவு செய்ய எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாங்கப்பா, ஞானமுள்ள இருதயத்தை தாங்க ஆண்டவரே. கடந்த நாட்கள்ல எவ்வளோ நஷ்டங்கள் ஆண்டவரே, எவ்வளோ இழப்புகள், எவ்வளோ நஷ்டங்கள் ஆண்டவரே, எங்கள் ஞானம் குறைவுனால, ஞான குறைவுனால எவ்வளோ நஷ்டங்கள். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இழந்ததை அவர் ரெட்டிப்பாய் திரும்ப தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவர் இனிமேல் வருங்காலங்கள்ல நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள, ஆண்டவரை பொருளாதாரத்தை ஞானமாய் கையாள எங்களுக்கு பலனை தாங்க. நாங்கள் இழந்ததை திருப்பிக் கொள்ள ஆண்டவர் ரெண்டத்தினையாய் திருப்பிக் கொள்ள எங்களுக்கு கிருபைகளை தாங்கப்பா.
உம்முடைய ஆசீர்வாதத்தினால நிரப்புங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அந்த ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீடுகளில் தங்கி இருப்பதாக. ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் தங்கி இருப்பதாக, வீடுகளில் தங்கி இருப்பதாக. ஆண்டவரே, பிசாசு ஆண்டவரே எங்களை வஞ்சித்து விடாதபடிக்கு தேவையற்ற செலவுகள் ஆண்டவரே, வீண் செலவுகள், ஆடம்பர செலவுகள் எங்கள் வாழ்க்கைக்கு வராதபடிக்கு தேவரீர் எங்களை ஞானமுள்ளவர்களாய் மாற்றுவீராக. ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. அநேகர் சொல்லுகிற காரியம், மாதம் துவங்கும் பொழுது கையில சம்பளம் வருகிறது, அது எப்படி போகுதுனே தெரியல, எங்க போகுதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியாம எங்கேயுமே போயிருக்காது பிரியமானவர்களே. அதனாலதான் என்னுடைய தாயும் தகப்பனும் அடிக்கடி சொல்லுவாங்க, எழுதி வைங்க. நானும் பார்த்துருக்கிறேன் அவங்க எழுதி வைக்கிறத. அது என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் பிரயோஜனப்படுத்துகிறேன். ஒரு சின்ன ஒரு சம்பளமா இருந்தாலும், சின்ன ஒரு காசா இருந்தாலும், அது ஆயிரம் ரூபாயா இருந்தாலும், அது எதற்கு செலவு செய்தீங்கன்னு எழுதி வைக்கும் பொழுது உங்களுக்கே அதை திரும்பி பார்க்கும் பொழுது எது வீண் செலவு, எதற்காகலாம் நம்ம செலவு செய்திருக்கிறோம் என்று தெரியும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுகிறது இதுதான், எங்க போகுதுனே தெரியல, எப்படி போகுதுனே தெரியல, தண்ணி மாறி போயிருது, தண்ணி மாறி ஊத்துனா தண்ணி மாறி தான் போகும். பிரியமானவர்களே, நோட்டில் போட்டு இன்றைக்கு இவ்வளவு செலவு செய்தோம், அது பத்து ரூபா செலவு செய்தாலும் எழுதுங்க. ஃபுட்டுக்கு இவ்வளோ, ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் எழுதுங்க. அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஹல்லேலூயா.